வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் உள்ள 19 மண்டலங்களில் வருகிற 14-09-2024 அன்று பொது விநியோக திட்ட மக்கள் குறை தீர்ப்பு முகாம் நடைபெறுகிறது. ஸோ இந்த குறை தீர்ப்பு முகாமில் கலந்து கொண்டு உங்கள் ரேஷன் அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்கம், முகவரி மாற்றம் அல்லது ரேஷன் அட்டையில் வழங்கக்கூடிய பொருட்களின் குறைகள் ஏதேனும் இருப்பில் அன்று உங்களுடைய கம்ப்ளைண்ட் மற்றும் குறைகளை தீர்த்து கொள்ளலாம். அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனை தமிழக செய்தித்துறையானது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறை தீர்ப்பு முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. அதன்படி செப்டம்பர் 2024 மாதத்துக்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் 19 மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் 14-09-2024 அன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெற உள்ளது. குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகளை மேற்கொள்ளப்படும். மேலும் நியாய விலைக்கடையில் வழங்கக்கூடிய பொருட்களில் நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும். அதேபோல் பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளில் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இம்முகாமில் தெரிவித்தால் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க. சென்னையில் உள்ள 19 மண்டல அலுவலகங்களில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இச்சேவையினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். இங்கனம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அவர்களுடைய செய்திக்குறிப்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ யார் யார் ரேஷன் அட்டையில் குறைகள் இருக்கிறதோ அல்லது ரேஷன் கடை மூலமாக உங்களுக்கு ஏதேனும் புகார் தெரிவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய புகார் மற்றும் குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.